வணக்கம் பாலமுருகன். சுவிஸ்ல இருந்து போராளிகள் கூட்டமைப்பு அப்படிங்கிற முன்னாள் விடுதலை புலிகளுடைய கூட்டமைப்பு கடந்த 25ஆம் தேதி ஒரு முக்கியமான அறிக்கை விட்டுருக்காங்க. அந்த அறிக்கை என்ன சொல்லுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அந்த அறிக்கையில 5 முக்கியமான பாயிண்ட் இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, முதல்ல மனவேதனை, ரெண்டாவது கடுமையான கண்டனங்கள், மூன்றாவது கார்த்திக் மனோகரனை அவமதிச்சு பேசின சீமான கடந்த ஒரு வாரமா இவன் ஒட்டு மொத்தமா எல்லா துணியுமே அவுத்து போட்டுட்டு நிர்வாணமான RSS கோர தாண்டவத்தை இங்க ஆடிக்கிட்டு இருக்கான். ஆரம்பத்துல இருந்து இவன் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா லைட்டா கொஞ்சம் கொஞ்சம் பெர்சன்டேஜா வெளியில வந்து விட்டுட்டு இருக்கக்கூடிய அந்த வார்த்தை இப்ப என்ன ஆயிடுச்சு கேட்டீங்கன்னா, ஒட்டு மொத்தமா தூக்கி போட்டு உடைச்ச கதையா நீ நேரடியான RSS உடைய அடிவரடி அடிமை என்பதை கொண்டுட்டு போய் நீ வெளியே காட்டணும். அப்படி இல்லைன்னா உனக்கு கொடுக்கக்கூடிய எல்லா விஷயத்தையுமே நான் திருப்பி பிடிக்கிறேன், பங்களாங்கெல்லாம் கூட்டி சாவி எடுத்து உன்னை வழக்கம் போல அந்த கனவாப்பட்ட சுடுகாட்டில் உன்னை படுக்க வச்சிருவேன்னு சொல்லி முதலாளி நல்லா செருப்பாலேயே அடிச்சு துரத்தி விட்டுருக்கிறாரு. அதன் அடிப்படையில இப்ப என்ன பண்ணிட்டான்னு கேட்டீங்கன்னா, நேரடியாக இங்க என்ன பண்ணினாலும் RSS வித்தை வந்து இங்க எடுபட மாட்டேங்குது அப்படிங்கறது அவனுக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால இவனும் லைட்டா லைட்டா உள்ள விட்டு உள்ள விட்டு பார்த்தா இவனை திருப்பி நல்லா 5ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் 7ஆம் நம்பர்னு செருப்பை கழட்டி பிஞ்ச செருப்பு கழட்டி அடிக்கடி அடிக்கவும் இவனுங்களுக்கு முதலாளிகளுக்கு என்ன பண்றதுன்னே தெரியாம இவனுங்க காண்டாகி இப்ப நேரடியா நீ களத்துல இறங்கு அப்படின்னு சொல்லி அதற்கான வழிவகை வேற இவங்க செஞ்சு கொடுத்துருக்கானுங்க. அந்த ஈரோடுல வந்துகிட்டு அதிமுக நிக்காது, மதிமுக பாமக நிக்காது, அதாவது அந்த பிஜேபி RSSக்கு சொம்படிக்கக்கூடிய கட்சி இருக்கு பாத்தீங்களா, எந்த கட்சியுமே நிக்காது. வழக்கம் போல அண்ணாமலையும் நாங்களாம் நிக்க மாட்டோம்னு. அப்ப யாரா நிப்பான்னு கேட்டா இவனை நிப்பாட்டுறதுக்கு அதாவது திமுக மற்றும் நாதாகா அப்படிங்கிற இந்த நாதாரிகளை கொண்டு நிப்பாட்டவும் நீ வந்து இவ மிகப்பெரிய பெரியாரின் பர்னிச்சரா போய் அங்க பயங்கரமா நீ உடைப்பதன் மூலமாக அவர் சாமி இல்லைன்னு சொல்லிவிட்டாரு, கர்ப்பப்பை அறுத்தறின்னு சொல்லிவிட்டாரு அப்படின்னு நேரடியான கொச்சைவாதங்களை வந்துட்டு மக்கள் முன்னாடி போய் சொல்லி அவரின் மீது இருக்கக்கூடிய நற்பதிப்பு நற்பண்பு நன்மதிப்பை வந்து நீ கெடுத்து அதன் மூலமாக வெறுப்பு அரசியலை இங்க போய் நீ விதை அப்படின்னு சொல்லி நேரடியாக சொல்லு, உனக்கு பின்னாடி இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்லவும் இங்க தாறு மாறா வந்துகிட்டு இவன் வந்துகிட்டு அடிச்சு விட ஆரம்பிக்கிறான். அதுல குறிப்பா இவன் செய்யக்கூடிய வேலை என்னன்னு கேட்டீங்கன்னா, பார்ப்பானுக்கும் தமிழர்களுடைய விடுதலை உணர்வுக்கும் ஆகவே ஆகாது. அதே அடிப்படையில தான் இலங்கையில இருக்கக்கூடிய அந்த மஹிந்தா கும்பலுக்கு பாத்தீங்களா, சிங்கள கும்பல் இருக்காங்க பாத்தீங்களா, அந்த சிங்கள கும்பல்கள் தன்னை ஒரு பார்ப்பனர் அப்படிங்கிற உயர் சாதி மனோபாவம் அதுலதான் இன்னைக்கு வரைக்கும் இயங்கிட்டு இருக்காங்க. அவங்க தன்னை யாருன்னு கேட்டீங்கன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய மத்திய பிரதேசத்துல இருக்கக்கூடிய பார்ப்பனர்களுடைய வழித்தோன்றலா தான் நாங்க எங்களை கருதிக்கிட்டு இருக்கோம். அப்போ தன்னை ஒரு சிங்களன் ஆரியன் என்கிற மனோபாவத்தில் தான் அவங்க இருந்துகிட்டு இருக்காங்க. அப்ப ஆரியனுக்கு நேர் எதிராக இருக்கக்கூடிய கலாச்சாரம் எதுன்னு கேட்டீங்கன்னா, பண்பாடு அமைப்பு எதுன்னு கேட்டீங்கன்னா திராவிடம். அப்ப திராவிடங்கிற சொல்லாடல அங்க கியூபால வந்துகிட்டு விடுதலை புலிகள் அமைப்பு வந்து முன்னிலைப்படுத்தி அவர் பேசியிருக்கிறாரு. இதெல்லாம் வரலாறு. இந்த வரலாறு நீட்சியாகத்தான் அந்த போர்க்களம் கொண்டது போர் முடிவுக்கு வந்து எல்லாருமே சிதறண்டு அந்தந்த பல நாடுகளை வசிச்சுட்டு இருக்காங்க. ஆனாலும் அந்த ஒருங்கிணைப்பு இருக்கு பாத்தீங்கல்ல, அந்த ஒருங்கிணைப்புல இருக்கக்கூடியவங்க மிக முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்காங்க. விடுதலை புலிகளுடைய தலைவர் இருக்காங்க பாத்தீங்களா, அந்த தலைவர் அந்த குடும்பம் மீது எங்களுக்கு மிகப்பெரிய மரியாதை உண்டு. ஆனா இவன் எவ்வளவுக்கு எவ்வளவு கொச்சையா எவ்வளவு கெட்ட வார்த்தைய ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா வந்துகிட்டு இவன் பேசிருக்கக்கூடிய பேச்சுக்கு பீப் போடக்கூடிய அளவுக்கு இருக்குன்னா, இது எந்த அளவுக்கு இவன் வந்து கடை தடுத்த காவாலி அயோக்கிய பைய ஒரு ஒரு என்ன சொல் கயவன் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு பகிரங்கமா வந்திருக்கு. இப்போ இவனுங்களே என்ன பண்ணிருக்கான்னு கேட்டீங்கன்னா, இவனுங்களுக்கு சொம்படிக்கிறவங்க வெளிநாட்டுல இருக்கிறாங்க பாத்தீங்கல்ல, அவனுங்கெல்லாம் ஒரு லெட்டர் பேட்ல அடிச்சுட்டு வந்து இவரும் அவரும் வந்து உறவாடியதெல்லாம் உண்மை. இது எவ்வளவு பெரிய அவலம். நாங்க இது எனக்கு இப்ப எங்களுக்கெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது. இங்க இந்த சைமன் எங்கெங்கெல்லாம் வந்து நிக்கிறாங்கன்னா அங்கங்கெல்லாம் அவனுக்கு செருப்பாலே கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்துதான் அனுப்பிட்டு இருக்காங்க. அது வாங்கினது நேற்று ஈரோட்ல வேற வாங்கிட்டு வந்திருக்கேன். அவன் மேல வழக்கும் பதியப்பட்டிருக்கு. இவனை ஊருக்குள்ள நுழைய விட முடியாத அளவுக்கு பெரியாரிய அமைப்புகள் வந்து மிக துல்லியமாக அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால இந்த நாயோடைய குழைப்புகளுக்கெல்லாம் இங்க அங்க அஞ்ச போறது கிடையாது. ஆனால் முட்டாள்தனமாக நாங்க என்ன சொல்ல, ஏன் இந்த வார்த்தையை நாங்க பயன்படுத்துறோம்னு கேட்டீங்கன்னா, நீங்க எவ்வளவு தூரம் உங்களுடைய நாட்டில் இருக்கக்கூடிய வேரை இழந்து வெளிநாட்டுல போயிட்டு எவ்வளவு கடினமான வாழ்க்கையை நீங்க வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. அதன் அடிப்படையில் ஒரு சரியான தலைமையை, ஒரு தலைவரை, ஒரு கட்டமைப்பை தேர்ந்தெடுப்பதுங்கிறது வந்து ரொம்ப இன்றியமையாதது இல்லையா? அதுதான் நான் சொல்ல போறேன். இந்த மாதிரி பொறுக்கியும் காவாலியும் திருட்டு பயலும் வந்து உங்ககிட்ட வந்து இலங்கையை நான் வந்து மறு மீட்டுருவாக்கம் பண்ணி தரேன் சொன்னா உங்களுக்கு குறைந்தபட்ச அறிவு தான் இருக்குதா இல்லைங்கிறதா இப்ப நம்மளோட கேள்வி. தந்தை பெரியார் வந்து நம்ம மக்களை வந்துகிட்டு கேள்வி கேட்டாரு. அந்த கேள்வியின் அடிப்படையில நேரடியா அவங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு திட்டினாரு. ஆனால் திட்டும் போது சரி நீங்க திட்டுங்க திட்டுங்க நல்லா திட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்கக்கூடிய தமிழன் அனைவரும் பேசாம உட்கார்ந்துருக்கிறதுக்கு காரணம் அவர் உண்மையை தானே சொல்றாரு, நம்மளாம் முட்டாளா தானே இருக்கிறோம், உனக்கு நீ கொஞ்சம் கூட சிந்திக்க மாட்டியான்னு அவர் நம்மளை கேட்கிறாரு. சிந்திச்சிருந்தோம்னா நம்ம இன்னைக்கு நிலைமை என்ன இருக்கும், ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்டிருப்போம் அப்படிங்கிற மனநிலை வரவும் தான் அவ்வளவுக்கு அவ்வளவு தந்தை பெரியாரின் திட்டக்கூடிய அந்த வார்த்தைகளை உருகண்டு என்ன சொல்றது அதை ஏற்றுக்கொண்டு மான உணர்ச்சி பெற்ற தமிழர்கள் தான் இன்னைக்கு இந்த மாதிரி பொறுக்கிகள் இருக்கா பாத்தீங்களா. எந்த வடிவில் ஏமாற்ற சக்திகள் இங்கே வந்தாலும் அவர்களை நல்லா திருப்பி சாத்து சாத்து சாத்தி அனுப்பக்கூடிய அளவுக்கு வல்லமைப்படுத்திருக்கக்கூடிய அறிவு நாணயம் இருக்கு பாத்தீங்களா. அந்த அறிவு நாணயம் தான் இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு இயல்பாவே வந்துருச்சு. கடந்த ஒரு நூற்றாண்டு காலமாக இந்த வேலை இங்க சுயமரியாதை இயக்கம். இந்த பொறுக்கி கேட்கிறான், அந்த கேடுகட்ட பொறுக்கி கேட்கிறான், நல்லா கேட்டுக்குங்க. பெரியார் எந்த எலெக்ஷன்ல நின்னாரு, இந்த கடவுள் மறுப்பை போய் போய் சொல்லிட்டு போய் மக்கள்கிட்ட ஓட்டு கேட்டுப்பாரு, உனக்கு போடுவாங்கன்னு. டே பொறுக்கி, கேடுகட்ட பொறுக்கி, நான் என்ன சொல், சோத்த தின்னாத பொறுக்கி. தந்தை பெரியார் இவ்வளவு கடுமையான வார்த்தைகளை ஏன் சொன்னார்? சொன்னா இந்த பசங்க ஓட்டு போட மாட்டாங்க, உனது ஓட்டு எனக்கு தேவையே இல்லை, ஆனால் என் சொந்த காசை நான் வச்சுக்கிட்டு என் மக்களுக்கு நான் பொது தொண்டு செய்ய வந்திருக்கிறேன், சில்லறை சீர்திருத்தம் செய்ய வரவில்லை. இந்த மாதிரி சில்லறைகளை பத்தி அன்னைக்கே ஐயாவுக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால நான் பண்ண வந்து சில்லறை சீர்திருத்தம் கிடையாது, வேரோடு புடுங்கி எறிவது, பழமைவாத வேறு விஷயத்தை வேரோடு புடுங்கி எரியக்கூடிய வேலையை நான் தெளிவா செய்ய வந்திருக்கேன். ஆகையால எனக்கு எதிர்ப்புகள்லாம் வரும், என்னுடைய எதிர்ப்புகளை எனது விளம்பரமே வந்து என்னுடைய எதிரிகள் தான் சொல்லி மிக துல்லியமாக அந்த சமூகத்தை கட்டமைத்து தனது சொத்து பத்துக்களை கொண்டு வந்து மக்களுக்காக வாரி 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 இறைத்து அந்த என்ன சொல்ற சமூக சீர்திருத்த இயக்க தொண்டை வந்து செஞ்சார். அதன் மூலமாக நம் மக்களுக்கு என்ன உண்டாயிருக்கு? மான உணர்ச்சி உண்டாயிருக்கு, சுய மரியாதை உண்டாயிருக்கு. அதன் அடிப்படையில தான் இங்க அரசியல் கட்டமைப்பு உருவாகியிருக்கு. இவன் வந்துகிட்டு எவ்வளவு திருகுதாளமா வந்துகிட்டு பெரியாரே அரசியல்வாதியை குறுக்க பாக்குறாங்க. பிஞ்ச செருப்பு தான் இவனுக்கு இனிமே உண்டு. இனிமே பெரியாரை இவன் தொட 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 எங்கேயாவது ஒரு இடத்துல நன்றாக சாத்துப்படி இவன் வாங்க போறான், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கறது வந்துகிட்டு அதன் மூலமாக இங்க காய நகர்த்தலாம்னு நினைச்சிட்டு இருக்காங்க. தந்தை பெரியார் நமக்கு கற்றுக் கொடுத்த பாடங்கள் இருக்கின்றது. எவ்வளவுக்கு எவ்வளவு நம்மை அவன் வந்து கூர்மைப்படுத்துகிறானோ அந்த அளவுக்கு நீ உனது பொது தொண்டின் மீது கவனம் செலுத்தி இன்னும் 10 என்ன 100 பேர் தேக்கக்கூடிய அளவுக்கு உனது காரியங்களை ஆற்றுன்னு சொல்லியிருக்காரு. உதாரணத்துக்கு வந்துட்டு திருச்சியில வந்துட்டு தந்தை பேர் நம்மளுடைய இயக்க கொடியை வந்து ஒரு எதிரி வந்து இந்த மாதிரி கேடு கெட்ட புறம்போக்கு பொறுக்கி அப்பயே இருந்திருப்பான்ல, அதுல ஒருத்தன் எரிச்சு விட்டான், கிழிச்சு விட்டா, ஏதோ ஒன்று ஆயிடுச்சு. உடனே பதறி அடிச்சு வந்து பெரியார்ட்ட சொல்றாங்க, ஐயா நம்ம கொடியை வந்து ஒருத்தன் எரிச்சு போட்டாங்கன்னு. ஏன் இவ்வளவு தூரம் பதட்டம் அடைகிறேன்னு தந்தை பெரியார் கேட்கிறாரு. அமைதிப்படுத்திட்டு அந்த கொடியை ஏத்தி நீ எப்ப ஏத்துனேன்னு கேட்டார். போன தடவை நம்ம இப்ப பிறந்த நாளுக்கு தான் ஐயா ஏத்துனோம், இப்ப வருஷம் என்ன 365 நாளா அந்த கொடி இருக்கு தெரியுமா, அந்த கொடி இருக்கு பாரு, அதுல கருப்பே இல்லை, கருப்பும் இல்லை சிவப்பும் இல்லை, வெறும் துணி தான், இத்து போன துணி தான் அங்க பறந்துட்டு இருக்கு. இவன் என்ன வேலை பண்ணிருக்கான்னு கேட்டனா, வந்து புதுசா ஒரு 10 கம்பத்தை நட்டு ஒரு 10 கொடியை ஏத்துடான்னு சொல்லிட்டு தான் உனக்கு வேலை கொடுத்துருக்கான், அதன் அடிப்படையில நீ அதை பாரு அப்படின்னு சொல்லி ஒரு கம்பத்தில் இருக்கக்கூடிய கொடியை நீ கீழே இறக்கினால் 10 கம்பத்தில் கொடியை மேலே நாங்கள் ஏற்றுவோம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய அறிவு சார்ந்த அறிவு. என்னது அறிவு ஆயுதத்தை கையில் எடுக்க சொன்னார். இதுதான் எங்களுக்கு தந்தை பெரியார் கற்றுக் கொடுத்திருக்கக்கூடிய பாடம். அதன் அடிப்படையில இந்த கேடுகட்ட புறம்போக்கு பொறுக்கிகளுக்காக பாத்தீங்கல்ல, இந்த பொறுக்கிகள் எவ்வளவுக்கு எவ்வளவு பெரியாரை வந்து கொச்சைப்படுத்துவதன் மூலமாக அந்த இடத்துல நாங்கள் பெரியாரை இன்னும் வலிமையாக கொண்டு போய் சேர்ப்போம் அப்படிங்கிற வேலையைத்தான் இவனுக்கு கொடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிற அடிப்படையில நாங்க அதை புரிஞ்சுக்கிறோம். ஆகையால் வன்முறைக்கு இங்கே இடம் இல்லை அப்படிங்கிறது வந்து எங்கள்கிட்ட தெளிவாக தெரியும். வன்முறையின் மூலமாக கிடைக்கக்கூடிய வெற்றி ஒரு பொழுதும் நிலைக்கவே நிலைக்காது, அது நீடிக்கவும் நீடிக்காது, அதில் எங்களுக்கு நம்பிக்கையும் இல்லை அப்படிங்கிறத நாங்கள் தெளிவாக சொல்லிக்கிறோம். அதனால இவன் கையில் எடுத்திருக்கக்கூடிய இந்த பெரியார் எதிர்ப்பு அரசியல் ஆயுதம் என்பது இவனை படுகுழிக்குத்துல பாதாள குழியில கொண்டுட்டு போய் உள்ள போட்டு என்ன சொல்றது, மூடி மண்ணை போட்டு மூடக்கூடிய வேலைக்குத்தான் இது ஆகுமே தவிர, இதன் மூலமாக இவன் செய்யக்கூடிய விஷயம் அங்கே இருக்கக்கூடிய விடுதலை புலிகள் இயக்கத்தை வந்து கொச்சைப்படுத்துறது தான் இவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்க அஜெண்டா. இப்போ யார் யாரெல்லாம் எனக்கு பெரும் தலைவர்கள் வழிகாட்டிகள் சொல்லிட்டு வந்தவன் அனைவருமே இப்ப திட்டி தீக்க ஆரம்பிச்சுட்டான். கடைசியா வந்திருக்கக்கூடிய பிரபாகரன் அவங்களுடைய மேதகுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர் கூட எவ்வளவு கடும் சொல்லி சொல்லி திட்டிருக்கிறானா, இவன் யாரை வந்து தலைவர்னு என்று சொல்லிட்டு இருக்கானோ அவரை எவ்வளவு நேரம் ஆகாது இவன் திட்டுறதுக்கு. இவனுக்கு கூச்சம் என்பது கொஞ்சமும் கிடையாது. ஆகையால் இவன் என்பது ஒரு பொறுக்கி, ஒரு புறம்போக்கு, ஒரு திருட்டு பையன், ஒரு அயோக்கியன், ஒரு மொல்ல மாதிரி. எங்களுக்கு எல்லாமே தெளிவாக தெரியும், நாங்க இங்கே ஏமாற போதில்லை. ஆகையால் ஈழ சொந்தங்கள் அனைவருக்கும் பணிவான வேண்டுகோள், இந்த புறம்போக்கை நம்பி இனிமேல் 10 பைசா கொடுக்காதீங்க. உங்களது எதிர்ப்பு கண்டன குரல்களை இனிமேல் தெளிவாக பதிவேற்றம் செய்யுங்கள்.
ஆரம்பிக்கலாங்களா?